அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். மாற்றுத்திறனாளிகளுக்கு நாடு 4% இடஒதுக்கீடு தமிழகத்தில் அளிக்கப்பட்டு வருகிறது. அதில் 1% பார்வையற்ற சகோதர சகோதரிகள் தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தற்பொழுது போராடி வருகிறார்கள். அவர்கள் சமீபத்தில் போராட்டத்தின் போது அலையடிக்கப்பட்டிருப்பது வருத்தத்திற்குரியது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த விடயத்திலே துரிதமாக நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை உருவாக்கி தர வேண்டும் என்று அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இன்று சட்டமன்றத்தில் துறை சார்ந்த அமைச்சர் அவர்கள் இந்த கோரிக்கை பரிசீலிக்கப்படும் என்று கூறியிருப்பது ஆறுதலாக இருக்கிறது. அவர்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்பதற்காக அபயமன வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறைக்காக ஆதிநந்த லெமூரியர் இந்த பதிவிடுகிறேன். ஜெய் பீம்.